வாழ்க தமிழ் வளரு கலை, என் கலை தாய்க்கு முதல் காணிக்கை. நான் உங்கள் நடிகர் எலிராஜி. இன்றைக்கி முக்கியமான ஒரு நாள். அந்த நாள் என்ன நாள்னு நான் சொல்கிறேன். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் கேள்விப்பட்டிருக்கீங்கள? இப்போ ஒரே கல்லில் மூணு மாங்காய். இன்றைக்கி காமராஜர் அரங்கத்தில் இருக்கோம். பெருந்தலைவர் காமராஜரை மறக்க மாட்டோம். அந்தமாரி காமராஜர் அரங்கத்தில் இன்றைக்கி தேனாம்பேட்டையில் இருக்க காமராஜர் அரங்கத்தில் இன்றைக்கி நம்மளுடைய மே தினம் தொழிலாளிகளுடைய ஒற்றுமையை நம்ம காட்ட போகிறோம். இதில் வந்து இருபத்தி நாலு சங்கத்தில் இருக்க என் அன்பு உறவுகள் எல்லாமே வந்திருக்காங்க. நானும் இங்கே வந்திருக்கேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இந்த ஒற்றுமை எப்படி இருக்குமோ அதேமாதிரி சினிமாவில் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கணும். மே தின நல்வாழ்த்துக்கள் ஒன்று. இன்னும் ஒன்று என்னென்னா, இன்றைக்கி நம்ம தமிழ்நாட்டுக்கு கிடைச்ச பொற்கசம் பத்ம புருஷன் விருது வாங்கிய என் தல அஜித் அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். ஐயா உங்களுக்கு, அஜித் அவர்களுக்கு, நீங்களும் உங்கள் குடும்பமும் நலமுடன் இருக்கணும். மூன்றாவது ரெட்டு உழைப்பாளி வர்க்கம் உழைப்பாளி தினம். நான் இந்த உழைப்பாளி தினம் வந்து ரெட்டு போட்டிருக்கேன். இந்த ரெட்டுக்கும் அந்த ரெட்ரோவுக்கும் என்ன சம்மந்தம்னு கேட்குறீங்களா? கார்த்தி சுப்புராஜ் ஐயா மகானில் அருமையான மேட்ரு எனக்கு சார் ஐயா வேறைய கொடுத்தாரு விக்ரம் சாரோட. அப்புறம் ஜிகிர்தண்டா டபுள் சார் செகண்டு வந்ததில் அதில் ஒரு எம்எல்ஏ கூட ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. இப்போ மூணாவது சூர்யா சாரோட அருமையான ஒரு கேரக்டர் எனக்கு கொடுத்துருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும், மிகப்பெரிய கலெக்ஷன் எடுக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள திருவண்ணாமலை சிவன் அண்ணாமலையார்ட்ட வேண்டிக்கிறேன். ஒரு கல்லில் ரெண்டு மாங்காய் கேள்விப்பட்டீங்களே, ஒரே செய்தியில் மூணு விஷயத்தை சொல்லியிருக்கேன். இப்போ மூணு மாங்காய் வெற்றி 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 தான். மாங்கனிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அந்த சிவனுடைய புள்ள முருகனே வெளியே சுற்றிட்டு போவார் மயிலில் பழத்தை காணோன்னு, நான் வாங்கின்னு வரேன்னு. ஆனால் இவர் அப்பா அம்மா தான் உலகன்னு சுற்றி வாங்கின்னு வந்தார் அந்த மாங்கனி. அந்தமாரி இன்றைக்கி வெற்றி ரெட்ரோ படம் வெற்றி பெற எல்லாம் உள்ள திருவண்ணாமலை சிவனை வேண்டுகிறேன். உங்கள் நடிகர் எலிராஜி. நல்ல ஒரு கேரக்டர் நடிச்சிருக்கேன், பாருங்கள் அனைவரும் இந்த படத்தை வந்து வெற்றி பெற செய்யுங்கன்னு சொல்லி தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். உங்கள் பாதத்தை தொட்டு கேட்டுக்கிறேன். கார்த்தி சுப்புராஜ் அவர்களுக்கும் நடிகர் சூர்யா அவர்களுக்கும் மற்றும் அதில் ஒர்க் பண்ண அத்தனை தொழில்நுட்ப கலைஞர்கள், இருபத்தி நாலு கிராஃப்டில் இருக்கிற அத்தனை உழைப்பாளிகளுக்கும் என் மனமார்ந்த நன்றி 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 நன்றி. நம்ம எல்லாருக்கும் திருவண்ணாமலை சிவன் அண்ணாமலையார் துணையாக இருப்பாங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஓம் நமச்சிவாயன, ஓம் நமச்சிவாயன. வெற்றி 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 வெற்றி. உழைப்பாளி தின வாழ்த்துக்கள். ரெட்ரோவுக்கு வாழ்த்துக்கள். தல அஜித் அவர்களுக்கு வாழ்த்துக்கள். நன்றி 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 நன்றி.